அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இன்னைக்கு ரப்பனா துஆ ஒன்பது. ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். இது குரான்ல அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனமா வருது. இதற்கான அர்த்தம் என்னன்றதை பார்க்கலாம். ரப்பனா எங்களுடைய ரப்பே, அத்மிம் நூரனா எங்களுடைய ஒளியை நீ பூர்ணப்படுத்துவாயாக, வக்ஃபிர் லனா எங்களை நீ மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ், இன்னக அலா குல்லி ஷையின் கதீர் நீ ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றாய். இந்த துவா நேர்வழி மற்றும் பாவ மன்னிப்புக்கான துவா. மறுமை நாள்ல நம்பிக்கையாளர்களுக்கு, அதாவது மூமின்களுக்கு நூர் வழங்கப்படும். அந்த ஒளி அவங்களோட ஈமான் மற்றும் நல்ல செயல்களுக்கு ஏற்ப இருக்கும். அந்த ஒளி அவங்களுக்கு முன்னாலையும் அவங்க வலப்புறத்திலையும் ஒளிரக்கூடியதா இருக்கும். அந்த ஒளிதான் நரகத்தின் மேல் உள்ள சிராத் பாலத்தையும் கடக்க வழிகாட்டும் சகோதரிகளா. ஆனா எல்லா நம்பிக்கையாளர்களுக்கும் ஒரே அளவு ஒளி இருக்குமான்னு கேட்டா இல்ல. சிலருக்கு ஒளியின் அளவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடும். எல்லா நம்பிக்கையாளர்களுக்கும் ஒரே அளவு ஒளி இருக்காது. சிலருக்கு மலை போல பெரும் ஒளி கொடுக்கப்பட்டிருக்கும், சிலருக்கு பனை மரம் போல வெளிப்படும், சிலருக்கு விரல் அளவு மட்டுமே வெளிப்படும். இன்னும் சிலரின் ஒளி எரிந்து அணைந்து கொண்டே இருக்கும்னு அறிஞர்கள் குறிப்பிட்டு சொல்றாங்க. நயவஞ்சகர்கள், அதாவது முனாஃபிக்குகள், முனாஃபிகளுக்கான ஒளி அணைக்கப்பட்டிருக்கும். இருளும் நரகத்தின் பயங்கரத்தையும் நம்பிக்கையாளர்கள் பார்ப்பாங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறத பார்த்து நம்பிக்கையாளர்கள் மனசுல எந்த ஒரு அகங்காரமும் இல்லாம எங்க தங்களுடைய ஒளியும் பாவங்களால் குறைந்து விடுமோன்னு பயப்படுவாங்க. அப்போ அவங்க அல்லாவிடம் கேட்பதுதான் இந்த துவா. அதற்கான அர்த்தம் என்னன்னா, அந்த ஒளி குறையாமலும் அணைந்து விடாமலும் இருக்க எங்களை பாதுகாப்பாக சொர்க்கம் வரை கொண்டு செல்ல எங்களுக்கு ஒளியை முழுமைப்படுத்துவாயாக யா அல்லான்னு கேக்குறாங்க.
அதுக்கு பின் அதற்கு பின்னாடி எங்களை மன்னித்தருள்வாயாக யா அல்லான்னு கேக்குறாங்க. ஏன் நம்பிக்கையாளர்கள் இந்த துவால மன்னிப்பையும் கேக்குறாங்கன்னு யோசிச்சோம்னா, பாவங்கள் ஒளியை பலவீனப்படுத்தும், மன்னிப்பு ஒளியை மீண்டும் வலுப்படுத்தும். தங்களுடைய நற்செயல்கள் மட்டும் போதாது, அதனுடன் அல்லாவின் இரக்கமும் அவசியமுங்கிறத நல்லவர்கள் அறிவார்கள். இதுதான் உண்மையான நம்பிக்கையாளர்களின் பணிவு சகோதரிகளா. இந்த துவா மிக வலிமையான துவா. இது சாதாரண துவா கிடையாது. ஏன்னா வெற்றி பெற்ற நம்பிக்கையாளர்கள் கூறும் துவா அது. மனித வாழ்க்கையில மிக முக்கியமான தருணத்துல சொல்லப்படக்கூடிய துவாவும் இதுதான். நாம சொர்க்கம் செல்றதுக்கு அல்லாவின் இரக்கம் மட்டுமே காரணம் என்பதை கற்றுத்தரக்கூடிய துவா தான் இந்த துவா. அதனாலதான் நிச்சயமாக நீ எல்லாவற்றிற்கும் ஆற்றல் உள்ளவன்னு முடிவடையுது. அதாவது ஒளியை நிலைநிறுத்த, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, பாதுகாப்பும் வெற்றியும் அளிக்க அல்லாஹ் ஒருவனே வல்லவன்னு உணர்த்தக்கூடிய துவா தான் இது. ஆனா இந்த துவாவை இந்த உலகத்துல ஏன் சொல்றோம்னா, இது மறுமைக்கு நம்மளை தயார்படுத்துது, நம்முடைய ஈமான பாதுகாக்கக்கூடியதா இருக்கு. எப்போதும் நம் படைப்பாளனிடம் மன்னிப்பு கேட்க நினைவூட்டிக்கிட்டே இருக்குது. இந்த துவா நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னன்னா, வழிகாட்டுதல் மட்டுமல்ல, அந்த வழிகாட்டுதல் இறுதி வரை நிலைத்திருக்க வேண்டும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும்னு இந்த துவா நம்மளுக்கு உணர்த்துது. நம்முடைய உடல் உறுப்புகள்ல ஏதாவது குறைபாடு ஏற்படும் போது இந்த துவாவை நம்ம வந்து ஒதுக்கிடலாம். அந்த உடல் உறுப்புகள் சில சமயம் நல்ல வழியில் பயன்படுத்த இயலாமல் போறோம் அப்படிங்கிற கவலை ஏற்படும் போது இந்த துவாவை ஒதுக்கிடலாம். உதாரணமா, நமது காதுகள் நல்லவற்றை கேட்க தவறும் போது, நமது கண்கள் நல்லவற்றை பார்க்க தவறும் போது இந்த துவாவை ஒதுக்கிடலாம். துனியா மற்றும் ஆகிரா ரெண்டையுமே மையப்படுத்தி இந்த துவாவை ஒதுக்கிடலாம். இன்ஷா அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும்னு துவா செய்தவளாக இந்த து உரையை முடிச்சுக்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.